Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க முரளியும் சுந்தரியும் அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸ்லாம் இதுக்கப்புறம் நம்ம ராகவோட கம்பெனியில டீல் வச்சுக்கவே மாட்டாங்க, அப்படி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஆபீஸ்ல லாவண்யா பயங்கரமா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிக்கிட்டு போனா நம்ம எல்லா ஷேரையும் வாங்கி இந்த வசு குரூப்ல நம்மளோட பங்கு தான் அதிகமா இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த கம்பெனியை நம்ம கண்ட்ரோல்ல வந்துரும், ராகவும் நம்ம கண்ட்ரோல்ல வந்துருவான் அப்படின்னு பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்க வந்து ஷேரெல்லாம் இது மாரி நாங்க வாங்கிக்கிறோம், ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ வேற வழியே இல்லை, எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சைன் பண்ண போற நேரத்துல கரெக்டா ஆணுவும் ஆபியும் வராங்க. வர்றவங்க சும்மா வராம கையில சாப்பாட்டு கூடையோட வராங்க. வந்தவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சாப்பாடுலாம் போட்டு ஃபர்ஸ்டே ஒரு ஐஸை தூக்கி தலையில வச்சிடுறாங்க. அவங்க என்னடானா ரசத்தெல்லாம் ஊற்றி சும்மா உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறாங்க. அதுலேயே கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க ஃபாரின் கிளைண்ட்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்டர் மூலியமாக ஒரு படத்தையே ஓட்டுறாங்க நம்ம abi. அதில் ஆரம்பத்திலிருந்து வசு குரூப் கம்பெனி எப்படிலாம் வந்து டெவலப் ஆனுச்சு, அதுக்கப்புறம் இவங்க எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறாங்க மற்றவங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாமே போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் raghav கம்பெனி மேலே சுமத்தப்பட்ட குற்றம் வந்து ஒரு பொய்யான குற்றம். இது போலீஸே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டே கொடுத்துட்டாங்க சைன் பண்ணி. ஆனால் யாரோ ஒருத்தவங்க போலியாக அனுப்புன மெயிலை நம்பி நீங்கள் இப்படிலாம் இது பண்ணீங்கன்னா raghav மாதிரி வளர்ந்து வர்றவங்களுக்கெல்லாம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீக்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஏதோ ஏதோ பக்கம் பக்கமாக டைலாக்கெல்லாம் நம்ம abi பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்து ஃபாரின் கிளைண்ட் வந்து இம்ப்ரெஸ் ஆகி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீலை கேன்சல் பண்ணலை, கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ராகவுக்கு பயங்கர சந்தோஷம், கடைசி நேரத்தில் abi வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டாலே அப்படின்னு. அதே டைமில் லாவண்யாவுக்கு பயங்கரமாக அடி வயிறு எரியுது. ஏன்னா லாவண்யா நினச்ச திட்டம் இப்போ நிறைவேறல இல்லையா? ஸோ லாவண்யாவோட திட்டத்தில் மண்ணள்ளி போட்டாங்க நம்ம abi. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பட்டாசெல்லாம் வெடித்து பயங்கரமாக வரவேற்கிறாங்க. பட்டாசெல்லாம் வெடிக்கலைங்க, வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கலர் இதெல்லாம் போட்டு சும்மா பயங்கரமாக வரவேற்று அபியை பாராட்டுறாங்க. இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.